ஆடி பெருக்கு அதை வந்து நம்ம எப்படி சிம்பிளாக சாமிக்கு பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து காவிரி தாய்க்காக இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது காவிரி தாய்க்காக கும்பிடுவோம். காவிரி தாய் அப்படிங்கிறது காவிரி நீரை தான் நம்ம அப்படி சொல்கிறோம். அதனால் நீர், அதாவது ஆறு, ஏரி அந்த மாதிரி இருக்கவங்க நீர்நிலைகளில் போய் சாமி கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இந்த மாதிரி சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், பூ போட்டாலே அது காவிரி தாய்க்கு சமம் தான். அதை நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இன்னைக்கு நாளில் நம்ம முக்கியமாக வாங்க வேண்டிய ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சள் கிழங்கும் தான். அது ரெண்டு. உங்களுக்கு பிடிச்ச பழம் ஏதாவது என்ன பழம்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கு கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அது நெய்வேத்தியம் என்ன வேணாலும் வச்சு நம்ம படைச்சிக்கலாம். முக்கியமாக உப்பு மஞ்சள் தூள் தான் நமக்கு இன்றைக்கி நாளில் வாங்கணும். வாங்கிட்டு நம்ம இன்றைக்கி நாளில் வந்து முக்கியமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த தாலி பெருக்கி கட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவுமே இன்றைக்கி நம்ம இன்னைக்கு நாளில் பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பெருகும், அதுதாங்க இன்னைக்கு நாளோட சிறப்பு.